அவளே அவளுக்கு அன்னையும் தாயும் ஆயினல் அப்படின்னு குறிப்பிடுவார். அதாவது பராபரை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தி ஆகப்பட்டது சுவாமியை சிருஷ்டிக்கிறார். சுவாமியும் தான் தோன்றிதான், அவளை யாரும் சிருஷ்டித்ததாகவே சொல்ல முடியாது. ஆனா பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றது பராபரை. அந்த பராபரை தான் ஆதிசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஆதிசக்தி அப்படின்றது தான் சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானோடைய ஐக்கியமானது சிவசக்தி ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் மனோன்மணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூதநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிவபெருமானுடைய பூத கணங்களுக்கு நாதனாக விளங்கக்கூடியவர் பூதநாதன் அப்படின்னு. அதிகாலங்களில் பழைய சிவாலயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம தெய்வங்கள்ல பல பழமையான கோவில்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தாவும் இடம் பெற்றும். இப்போ திருவண்ணாமலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தா இருப்பார். அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தா இருப்பார். சிதம்பரேஸ்வரர் கோவிலில் சிதம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தா இருப்பார். ஏன்னா இவர் கணங்களுக்கு நாதனாக விளங்கக்கூடியவர். இப்போ சுப்பிரமணிய சுவாமிக்கு மூத்தவராக விளங்கக்கூடியவர் பூதநாதன் சொல்லக்கூடிய தர்மசாஸ்தா. புராண பேதங்கள்ல இந்த தர்மசாஸ்தா அப்படின்றவர் சுப்பிரமணியருக்கு சகோதரனாக பாவிக்கிறார். இத கந்த புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள்லாம் மறைஞ்சு வாழ்வாங்க. அதாவது அஜ்ஞாதவாதம். பாரதத்துல எப்படி பாண்டவர்கள் மறைந்த தன்மை வாழ்ந்தார்களோ அப்போ அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள் எல்லாம் மறைஞ்சு வாழறாங்க. அப்போ ஒரு சமயம் தேவேந்திரன் வந்து இந்திராணியை விட்டுட்டு நான் போய் கைலாயம்பதியை போய் பார்த்துட்டு வரேன், எனக்கு ஏதாவது உபாயம் பண்ணப்படாதா அப்படின்னுட்டு. சுவாமி வந்து யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் தண்டிக்கவும் மாட்டார். சுவாமி அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனால் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அள்ளி அள்ளி கொடுத்துருவார். சுவாமி கொடுக்கணும்னு நினச்சிட்டா அள்ளி அள்ளி கொடுத்துருவார். அப்போ தேவேந்திரன் புறப்படும் போகும்பொழுது அந்த இடத்துல இந்திராணி கிட்ட சொல்லிட்டு போவான், ஐயனார் காப்பாராக அப்படின்னுட்டு. அந்த இடத்துல காவல் தெய்வமாக இந்த தர்மசாஸ்தான்னு சொல்லக்கூடிய பூதநாதன் ஐயனாராக மாறுறார்.